அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி பல விதமான நோய்களையும் பலவித தோஷங்களையும் தீர்த்து நமது வாழ்க்கைக்கு தேவைப்படும் அற்புதமான செல்வ வளங்களை அள்ளித்தரும் ஒரு சித்தரை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், இந்த சித்தரை எல்லா ராசினரும் வணங்கலாமா என்றால் வணங்கலாம், எந்த தப்பும் இல்லை. எல்லா லக்னத்துக்காரும் வணங்கலாம் என்றால் வணங்கலாம். சரி, கூடுதலாக யார் வணங்கினால் மிகச் சிறப்பாக இருக்கும்? குறிப்பாக நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம், ராகு திசை, கேது திசை, இது போன்ற திசைகள் இருந்து கன்னி ராசி, மிதுன ராசி, மகர ராசி, கும்ப ராசி இந்த ராசிக்காரர்கள் வணங்கினால் மிக அற்புதமாக இந்த சித்தர் ஆசி வழங்குவார். சரி, யார் அந்த சித்தர், எப்படி வணங்க வேண்டும் பார்த்து விடலாம். ஆம், அனைவருக்கும் தெரிந்தவர் தான் நமது பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் அனைவருக்கும் மருதமலையில் ஜீவ சமாதி அடைந்திருப்பது அறிந்தது தான். ஆனால் அந்த பாம்பாட்டி சித்தர் சிறு வயதில் ஒரு சிறிய குழந்தையாக பிறந்து வளர்ந்து பல பாம்புகளை கொன்று அவர் குவித்திருக்கிறார். பின்னாளில் ஒரு முறை ஒரு ராஜநாகத்தை பிடிக்கச் செல்லும் போது அவருக்கு அங்கே ஒரு ஒளி ரூபத்தில் காட்சி கொடுத்த தெய்வம் அவரது பிறப்பு குறித்தும் அவரது வாழ்க்கை வரலாறு குறித்தும் ஒரு ஒரு விதமான தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்பு தான் அவர் பிறந்தது நோக்கம் உணர்ந்து அவர் தாம் இந்த கலியுகத்தில் ஒரு சேவை செய்ய வேண்டும், சித்தராக மாற வேண்டும் என்ற விஷயங்களை அவருக்கு அந்த ஒளியாகப்பட்ட உருவம் உணர்த்தியது. அதன் அடிப்படையிலே அவர் அதன் பின்பு தவங்களையும் பலவிதமான சக்திகளையும் அவர் பெற்றுக்கொண்டு பின்னாளில் பாம்புகளை கொன்று குவித்த அவர் பாம்பாட்டி சித்தராக மாறிவிட்டார். சரி, அதற்கும் இந்த வீடியோவுக்கும் என்ன சம்பந்தம் என்றால், ஆம், நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம் இருப்பவர்கள் பாம்பாட்டி சித்தரை வணங்கினால் வாழ்க்கையில் வசந்தம் பிறக்கலாம். அதாவது தோஷம் என்றாலே ஐயோ எனக்கு நாகதோஷம், திருமண தடையாகிவிட்டது, சர்பதோஷம் எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது, குழந்தை தடை, திருமண தடை, தொழில் தடை, வியாபார தடை என பலவிதமான தடைகளை தருவது இந்த நாகங்கள் தான். இந்த நாகங்களுக்கு எந்த சூழ்நிலையும் நம்மை கட்டி போடும் சக்தி இருக்கிறது. கிராமங்களில் உதாரணமாக சொல்வார்கள், மட்டையை பார்த்தால் மொட்டை தான் என்று சொல்வார்கள். அதுபோன்று நாக சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தாலே நமது வாழ்க்கை நசுங்கிவிடும், விஷமாக மாறிவிடும் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த தோஷம் உள்ளவர்கள் இந்த சித்தரை வணங்கினால் யோகமாக மாறிவிடும். அதாவது இவரை வணங்க வணங்க அந்த நாகதோஷமே மிக சக்தி பெற்று அதுவே அசைக்க முடியாத அந்த யோகமாக மாறும் என்பதுதான் இங்கு உள்ள விசேஷமாகும். அதாவது நாகதோஷம் இவரை வணங்கினால் அது நாக சக்தி பெற்று யோகமாக மாறும் ஒரு அற்புதமான சக்தி இந்த சித்தரிடம் இருக்கிறது. எனவே நாகதோஷம் உள்ளவர்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நாகதோஷம் இருப்பதால் நீங்கள் பிரச்சனையை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இந்த சித்தரை வணங்கினால் நீங்கள் கோடீஸ்வரனாக வர முடியும். நாகதோஷம் என்பது இந்த கலியுகத்தில் ஒரு கோடீஸ்வரனாக மாற்றும் சக்தி இந்த சித்தருக்கு உண்டு. எனவே இரண்டாம் இடத்தில் ராகு, நான்காம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் ராகு என ராகு எங்கிருந்தாலும் சரி, அதே போல கேது எங்கிருந்தாலும் சரி, சர்ப்பதோஷம், நாகதோஷம், அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசி, மிதுன ராசி, கும்பராசி, மகர ராசி போன்ற ராசிகளும் அனைவரும் சென்று வணங்கலாம். இந்த நான்கு ராசிகளும் வணங்கினால் மிக கூடுதலாக சிறப்பாக கிடைக்கும். அவ்வளவுதான். அதே போல ராகு திசை நடப்பவர்கள், அதாவது ராமாயண காலத்தில் ராமருக்கு ராகு திசை வந்து கன வனவாசம் போய்விட்டாராம். அது போன்ற நவகிரகங்களும் செய்த கதைகளும் உண்டு. ஆனால் அந்த ராகு திசை நடப்பவர்கள் இங்கு சென்றால் வாழ்க்கையில் சொர்க்க வாழ்க்கை காணலாம். அந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது. எங்கிருந்து இவருக்கு சக்தி வந்தது? சித்தராயிற்று. நாம் அதை ஆராய்ந்து பார்க்க முடியுமா? ஆனால் நமக்கு ஒரு விஷயம் புலப்படுகிறது. ஏனால் அவருக்கு பேரே பாம்பாட்டி சித்தர். எனவே பாம்புகளை சர்வசாதாரணமாக அவர் ஆட்டி படைக்கும் சக்தி படைத்தவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், நாகம் சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் அவர் அதை அந்த தோஷை நிவர்த்தி செய்து அதே நாகத்தை வைத்து உங்களுக்கு சக்தியாக மாறி யோகமாக தருகிறார். உங்களுக்கு புரிகிறதா? அவர் பாம்புகளை வைத்து பாம்பாட்டி சித்தர் எப்படி பெயர் பெற்றார்? பாம்புகளை முதலில் கொன்றார், பாம்புகளை அடித்தார், பாம்புகளை கொலை செய்தார். அதன் பின்பு பாம்பாட்டி சித்தராக மாறிவிட்டார். அப்போது நாகம் உங்களுக்கு தோஷமாக இருந்தால் அதை யோகம் மாற்றும் சக்தி அவர்களிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இவரை சென்று வணங்கினால் நிச்சயமாக நாகதோஷம் உள்ளவர்கள் மட்டும்தான் வணங்க வேண்டுமா? மற்றவர்களெல்லாம் போகக்கூடாதால் அனைவரும் போகலாம். அனைவருக்குமே அந்த ஆசீர்வாதம் உண்டு. இந்த நாகதோஷம் உள்ளவர்கள் சென்றால் கூடுதலாக அது நாக சக்தி யோகமாக மாறிவிடும். அவ்வளவுதான். மற்றபடி அனைவரும் போகலாம், வணங்கலாம், வாழ்க்கையில் வசந்தத்தை பெறலாம். செல்வம், செல்வாக்கு, மாலை, மரியாதை, பட்டம், குறிப்பாக தடைகளை உடைக்கும் சக்தி. எந்த ஒரு விஷயமாலும் தடை, தாமதம், இந்த இரண்டு விஷயங்களை பாம்பாட்டி சித்தர்கள் சரி செய்து விடுவார். எனவே தடை தாமதம் விலகும் என்றால் சரி, எந்த தடையாக இருந்தாலும் சரி, தொழில் தடை, வியாபார தடை, பணத்தடை, மனத்தடை, வாழ்க்கை தடை, தாமதம், பணம் வருவதில் தாமதம், திருமணமாவதில் தாமதம், குழந்தை பெறுவதில் தாமதம், ஒரு வண்டி வாங்குவதில் தாமதம், வீடு கட்டுவதில் தாமதம் என எதுவா எந்த தாமதமாக இருந்தாலும் சரி, அந்த தாமதத்தையும் தடைகளும் உடைத்தெறியும் சக்தி பாம்பாட்டி சித்தர் கொண்டு இவரை சென்று வணங்குங்கள், வாழ்க்கையில் வசந்தம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.